என் அன்புக்குரியவர்களே, நம்முடைய இரட்சகரும் மீட்பருமாம் இயேசு கிறிஸ்துவின் நாமத்தில் உங்களை அன்போடு கூட வாழ்த்துகின்றேன். இன்னும் ஒரு புதிய நாளை தேவன் கொடுத்திருக்கிறார். ஒரு புதிய காலை வேளை. இரவெல்லாம் நீங்கள் சுகமாய் நித்திரை செய்திருப்பீர்கள். ஒரு சிலருக்கு இரவிலே நித்திரை வரவில்லை. ஏனெனில் என் வாழ்க்கையில் ஆண்டவர் எதையெல்லாமோ செய்வார் என்று நான் எதிர்பார்த்திருந்தேன், காத்திருந்தேன். ஆனால் எதுவும் நடக்கவில்லை. மனிதர்கள் எல்லாவற்றையும் தடுத்து போட்டார்கள். காரியங்கள் வித்தியாசமாகி விட்டது என்று வருத்தத்தோடு கூட இருக்கிறீர்கள். ஆனால் இன்றைக்கு ஆண்டவர் உங்களோடு கூட பேச விரும்புகிறார். ஒரு மனிதனும் உங்கள் வாழ்க்கையில் ஆண்டவர் செய்ய நினைத்ததை நிறுத்தவே முடியாது. ஒரு அற்புதமான வசனத்தை வாசிக்க விரும்புகிறேன். யோபுவின் புத்தகம் நாற்பத்தி இரண்டாம் அதிகாரம் இரண்டாவது வசனம். தேவரீர் சகலத்தையும் செய்ய வல்லவர், நீர் செய்ய நினைத்தது தடைப்படாது என்பதை அறிந்திருக்கிறேன். யோபுவின் வாழ்க்கையில் எத்தனையோ பிரச்சனைகள், போராட்டங்கள். அந்த போராட்டங்களின் வழியே அவர் கடந்து சென்ற பொழுது ஆண்டவரை பார்த்து பல கேள்விகள் கேட்டார். நான் ஏன் பிறந்தேன், எனக்கு ஏன் இவைகளெல்லாம் நடக்கிறது என்றெல்லாம் அங்கலாய்த்து புலம்பி பல வார்த்தைகளை சொல்லுகிறார். ஆனால் முடிவிலே ஒரு காரியத்தை சொல்லுகிறார். தேவரீர் நீர் சகலவற்றையும் செய்ய வல்லவர், நீர் செய்ய நினைத்தது தடைப்படாது என்று சொல்லுகிறார். ஆண்டவர் உங்கள் வாழ்க்கையில் செய்ய நினைத்திருக்கிறது எந்த மனுஷனும் தடுக்க முடியாது. இங்கே சத்துருவாகிய பிசாசு சாத்தான் யோபுவின் வாழ்க்கையிலே ஆண்டவர் செய்ய நினைத்ததை தடுத்து விடலாம், அழித்து விடலாம், யோபுவை ஒன்றுமே இல்லாமல் ஆக்கி விடலாம் என்று நினைத்து அவருடைய வாழ்க்கையிலே போராடினார். ஆனால் சாத்தான் செய்ய நினைத்தது ஒன்றும் நடைபெறவில்லை. ஆண்டவர் செய்ய நினைத்தது மாத்திரமே நடந்தது. என்னை பொன்னை போல புடமிட்டு நான் சுத்த பொன்னாக விளங்குவேன் என்று அவர் சொன்னது போல இந்த உபத்திரவங்கள் எல்லாம் அவரை பொன்னை போல புடமிட்டது, சுத்த பொன்னாக மாற்றியது. இறுதியில் தேவன் செய்ய நினைத்தது அவர் வாழ்க்கையில் தடைப்படவே இல்லை, எல்லாம் நிறைவேறியது. உங்கள் வாழ்விலும் அப்படித்தான். சாத்தான் தடுக்க முடியாது, மனிதர்கள் தடுக்க முடியாது, சூழ்நிலைமைகள் தடுக்க முடியாது. நீங்கள் தேவனை விசுவாசித்தால் உங்கள் வாழ்க்கையிலே கர்த்தர் செய்ய நினைத்த ஒன்றும் தடைப்படாது. உங்களுக்காய் ஜெபிக்க விரும்புகிறேன். நல்ல பிதாவே, பரலோகத்தின் ஆண்டவரே, தேவரீர் சகலத்தையும் செய்ய வல்லவர், நீர் செய்ய நினைத்தது தடைப்படாது என்று யோபு சொன்னது போல ஆண்டவரே, உங்க பிள்ளைங்க வாழ்க்கையில நீங்க செய்ய நினைத்த எதுவுமே தடைப்படாத ஆண்டவரே. இன்றைக்கும் யார் தன் உள்ளத்தில பாரத்தோடு, துக்கத்தோடு, கண்ணீரோடு என் வாழ்க்கையில் ஆண்டவர் செய்ய நினைத்த இந்த காரியங்கள் தடைப்பட்டது என்று சொல்லி வருத்தத்தோடு இருக்கிறார்களோ, மனிதர்கள் தடுத்தார்கள், பிசாசு தடுத்து போட்டான், இந்த வேலையை இந்த மனிதர்கள் தடுத்து போட்டார்கள், இந்த திருமண காரியம் தடைப்பட்டு போயிற்று என்றெல்லாம் வாழ்க்கையில் அங்கலாய்க்கிறார்களோ ஆண்டவரே, நீங்க செய்ய நினைத்தது ஒரு நாளும் தடைப்படாது. எல்லாவற்றையும் நிறைவேற்றி முடிக்கும்படியாய் உம்முடைய அடியாள் உம்முடைய கரத்துல ஒப்பு கொடுத்து ஜெபிக்கிறேன். நீர் செய்து முடிக்கும் பொழுது எல்லாம் ரெண்டத்தனையான ஆசீர்வாதத்தோடு இருக்கும் என்று சொல்லி நம்புகிறோம்ப்பா.
கிருபை கூட இருக்கட்டும் ஆண்டவரே. ஆண்டவர் இயேசுவின் நாமத்தில் ஜெபிக்கிறேன் நல்ல பிதாவே, ஆமென். பிரியமானவர்களே, உங்கள் வாழ்க்கையில் கர்த்தர் செய்ய நினைத்த எதுவுமே தடைப்படாது, எல்லாம் நிறைவேறும். ஆகவே துக்கத்தோடு அல்ல, நம்பிக்கையோடு இந்த நாளை துவங்குங்கள். இந்த நாள் ஒரு வெற்றியின் நாள். God bless you.